அடடே, இங்க என்ன நடக்குது?
இங்க என்ன நடக்குது? நான் உட்கார்ந்து இருக்கேன், நீங்க தான் நடந்து வந்துட்டு இருக்கீங்க.
போத போத நிப்பாட்டியலா? உங்க காமெடிக்கு ஒரு அளவிலையோ? கலாய்ச்சதுல போதும், கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அத்தை பார்த்த தெரியலையா? அவர் பலூன் டெக்கரேஷன் பண்றதுக்காண்டி எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்காரு அத்தை. என்னத்த பலூன் டெக்கரேஷனா? ஆமா அத்தை, சின்ன பொண்ணு குழந்தை தூக்கிட்டு வரல, அதனால அவ வரும்போது இந்த மாதிரி பலூன் டெக்கரேஷன் பண்ணி நம்ம அவளை வர வைக்கணும்ல. நான் ஏன் அங்கிளுக்கு இந்த ஐடியா கொடுத்தேன்.
அடா பச்சைக்கிளி, நீ தான் இந்த ஐடியா கொடுத்தியோ? ஆமாப்பா தம்பி, பச்சைக்கிளி ஐடியா கொடுத்துச்சு. இதெல்லாம் எனக்கு என்ன தெரியுமா? பட்டி கட்டுல இருக்கிற நமக்கு எதுக்கு இதெல்லாம் பழக்கம் கிடையாது. இருந்தாலும் பச்சைக்கிளியா அவளே பிள்ளைய கொலை தூக்கிட்டு வரால. ஏற்கனவே ஏகப்பட்ட சண்டை கழிச்சு இப்பதான் குடும்பம் ஒண்ணு சேர்ந்துருக்கு. அதனால இதை திருவிழா மாதிரி நம்ம கொண்டாடுவோம்னு ஐடியா கொடுத்துச்சு. அதனால அவ சொன்ன மாதிரி அழகா டெக்கரேட் பண்ணிட்டு இருக்கேன் பலூனை வச்சுக்கிட்டு.
அதெல்லாம் இருக்கட்டும், நான் தான் சொன்னல, நானும் வர உங்களுக்கு ஹெல்ப்புக்குன்னு. அதுக்குள்ள நீங்களே உட்காந்து தனியா ஒத்தால உட்காந்துட்டு எல்லாத்தையும் வேலையை ஈத்து போட்டு செஞ்சுட்டு இருக்கீங்களே. உங்களை யார் இதை ஆரம்பிக்க சொன்னது? நான் தான் வந்து உங்களுக்கு கூட மாட ஒத்தாசை பண்றேன்னு சொன்னோம்ல.
ஏம்மா மாசமா இருக்கிற புள்ள, உனக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை? நீ அமைதியா உட்காரு, என்ன வேலை எப்படி செய்யணும்னு சொல்லு, நான் அழகா செஞ்சு முடிக்க. இந்த பலூன் நீ சொன்ன மாதிரி நான் ஊதி வச்சுட்டேன், பலூன் எல்லாம் போட்டு கட்டியும் வச்சுட்டேன். இந்த நிக்க வச்சு அவ நாலு பக்கமா கயிறு போட்டு இழுத்து விட்டா டெக்கரேஷன் ஓவர். இதுக்கு எதுக்கு நீ வந்து மாங்கு மாங்குன்னு வேலை செய்யணும்? மாசமா இருக்கிற புள்ள, போய் அமைதியா உட்காரு பாத்துக்கியா.
ஆமாமா பச்சைக்கிளி, இந்த வேலை நாங்க பாத்துக்கிறோம், நீ எந்த வேலை செய்ய தலை உட்காரு. ஆமா அன்னலட்சுமி எங்க? அவ ஆளே காணோம்.
அவளா அவ மருமக ஊர்ல இருந்து வராளாம். அதனால மத்தியானம் பெரிய விருந்தே வைக்கணுமா. கொல்லப்பத்துல உட்காந்துக்கிட்டு சமைச்சிட்டு கிடக்கா. லொக்கு லொக்கு இருமிட்டு அடுப்பு ஊத்திட்டு கிடக்கா பாத்துக்க. போய் கொஞ்சம் கூட மாதிரி ஒத்தாசி பண்ணுமா.
சரிதியா, என்னை ஒரு வார்த்தை கூப்பிட்டுக்கலாம்ல, ஒத்தால உட்காந்து சேரலோ, அவ மருமகளுக்காண்டி பார்த்து பார்த்து சேர போல. சரி நானும் போய் என்னன்னு பாக்கேன். எல்லா பதிலும் மூடி முடிச்சிட்டீங்களா?
ஆமாமா ஊதி முடிச்சிட்டேன். வீட்டு உள்ளார மட்டும் தான் அலங்காரம் பண்ணணும், வெளியே பண்ண வேண்டாம் நீ தானே சொன்னேன். அதனால வீட்டுக்குள்ள மட்டும் அலங்காரம் பண்ணா போதும்ல. அதுக்கு தேவையான பலூன் மட்டும் ஊதி வச்சிருக்கேன். அவங்க பார்த்த உடனே சர்ப்ரைஸாவோ சாக்காவா ஆயிட மாட்டாவா? அதெல்லாம் எங்க அக்கா எதையும் எதிர்பார்க்காது. நீங்க இருந்தாலும் மெனக்கெட்டு போய் இந்த வேலை செய்றீங்களே, அப்படி இருக்கும்போது அதுக்கு சந்தோஷம் தான். அதுவும் வாஸ்தவம் தான். சரி அங்கிள், எனக்கு வேலைக்கு நேரம் ஆகுது. இவங்க ரெண்டு பேரும் வீட்டுல விட்டுட்டு அப்படியே ஒரு எட்டு பாத்திரம் குழந்தையா வந்தேன். நான் ஈவினிங்கா வந்து அக்காவையும் குழந்தையும் பாத்துக்கிறேன். நீங்க பாருங்க சரிங்களா? எப்பா மதியானம் சாப்பாட்டுக்காவது வந்து சாப்பிட்டு போ. பாக்கல பச்சைக்கிளி, நீ எந்த வேலையும் செய்யாத, உட்காந்து வேலையை மட்டும் பாரு சரியா? உனக்கு இருக்கிற வெளியே வேலையே உட்கார வேலை மட்டும்தான், மற்றபடி நீ எந்த வேலையும் செய்யக்கூடாது. அங்கிள் பாத்துக்கிடுங்க. எப்பா உன் பொண்டாட்டி நான் பத்து ரூபா பாத்துக்கிறேன், நீ பயப்படாம போயிட்டு வா.
சரிங்க அங்கிள், வாங்க. இந்த பலூன் எல்லாம் நிக்க வச்சு எல்லாம் தூண்டி போட்டு கட்டுவோம்.
நீ பேசாம உட்காருமா, நானே எல்லா வேலையும் பாத்துக்கிறேன். உன் புருஷன் அந்த பக்கம் போனதுக்கு அப்புறம் நீ இந்த பக்கம் வந்து வேலை செஞ்சினா அதுக்கப்புறம் உன் புருஷன் பார்த்தானே என்ன கேள்வி கேட்பான்.
ஐயோ நான் புடிச்சுக்கிறேன், நீங்களே கட்டுங்க. ஒத்தால எப்படி கட்டுவீங்க? காத்து வரைக்கும் அதை படிக்கணும்ல. வாங்க அங்கிள்.
சரி சரி, இந்த பலூனை தூக்கி போட்டு கட்டுவோம்.
அங்கிள் சைடா இருக்கு, இன்னும் கொஞ்சம் நடு சந்தாப்புல வைங்க. தள்ளுங்க தள்ளுங்க. ஆ ஓகே ஓகே, எப்படியே கையை போட்டு கட்டுங்க. அட அட அட, எப்ப யாருக்கு இந்த துணி எம்பிட்டு எடுப்பா இருக்கு, அவன் கலருக்கு தகுந்தாப்புலயே கிடக்கு. ஆச்சி இப்ப எதுக்கு அழுவுறீங்க? எல்லாரும் பொண்ணுன்னா வந்து பிறந்த வீட்டுல இருந்து புகுந்து வீட்டு போயாகணும். அதே மாதிரி குழந்தை பிறந்தா குழந்தை தூக்கிட்டு போய் தான் செய்வாங்க. இதுக்கெல்லாம் அழுவலாமா?
அதுக்கு இல்லட்டி இவ்வளவு நாளா எல்லாரும் கூட்டம் இருந்துட்டா, இப்போ குழந்தைய கூட்டிட்டு போறா, என்ன மட்டும் நான் தனி கட்ட தானே, அதனால சேர்த்து மனசு கொஞ்சம் தவிக்குது. அதுக்கு என்ன செய்யுது, அவ மாமியார் மனசு இப்பதான் மாறி இருக்கு. அதனால மாமியார் மருமக சந்தோஷமா இருக்கட்டும், நம்ம அதுல ஒண்ணும் தலையிட போறது கிடையாது. அப்புறம் எதுக்கு கேள்வி உட்காந்து ஒப்பர வச்சிருக்கீங்க? உன்னைய விட எல்லா உரிமையா அவங்களுக்கு தான் அதிகம். உண்மை சொல்ல போனா இது அவங்க வீட்டு பேரே. நீ பேசுறதுக்கு மட்டும் தான் உனக்கு தகுதி, மத்தபடி தூக்கி கொஞ்சம் அவங்களுக்கு முழு உரிமை இருக்கு பாத்துக்க. ஏட்டி ஏற்கனவே ஆச்சியே அழுதுட்டு கிடக்கு, நீ ஏன்டி அதை வேறமே நொண்டி எடுத்துட்டு கிடக்க? பேசாம அமைதி இரு. அவ சொல்றது நெசம் தானடி. பொண்ணை பெத்தவங்க பிறக்கிற புள்ள நம்ம வீட்டுக்கு சொந்தம் இல்ல, ஆம்பளை வீட்டு பிறக்கிற புள்ள தான் நமக்கு சொந்தம். அதுக்கு என்ன செய்யுது? ஆமா எங்க உன் பேத்தி இன்னும் ஆளை காணா, புடவைய மாத்திட்டு வரேன்னு போனவன் இன்னும் வரல. புருஷனை பஞ்சாயத்து என்னதான் பண்றாங்கன்னு தெரியல.
ம் போதும் போதும் வசந்திக்கா, என்ன கொஞ்சம் ஆள் இல்லைன்னா போதுமே, உடனே என்னை பத்தி கழுவி கழுவி தழுவியே.
ஏட்டி நல்ல நேரம் முடியத்துக்குள்ள கிளம்பணும்ல, அதுக்காக தாண்டி அவ கேட்டா. ஆமா ஆமா, சம்மந்தி வீட்டுக்காரவ காசு கிடப்பாவோ, காலையில குழந்தை வச்சுக்கிட்டு கிளம்ப முடியாதுல, அதாவது காலையில சாப்பாடு சாப்பிட்டு கிளப்புவாங்கன்னு சொன்னேன். அதுக்குள்ள மதியானம் சோத்து வரைக்கும் இங்கே இருந்தா எப்படி?
அவ்வளவுதான் ஆச்சி, கிளம்பியாச்சுல.
என்ன சின்ன பொண்ணு ரெடியா கிளம்பலாமா?
அதெல்லாம் ரெடி ஆயிட்டாங்க, உங்களுக்காக தான் காத்து கிடந்தாவோ. புருஷனை பொண்டாட்டி ரெடி ஆகிறதுக்கு இம்முட்டு நேரமா? ஏட்டி சரி அமைதி இரு.
சரி ஆச்சி, குழந்தைய குடு, கிளம்புறோம்ல.
ஏட்டி என் பேனுக்காண்டி ஆசை ஆசையா வாங்கினேன் செயின் மோதிரம் கழுத்துல போட்டு விடுதேன். பொள்ளைய தூக்கிட்டு போகும்போது வரும் கழுத்தோட போவே நகையை போட்டு விளையான்னு சம்மந்தி வீட்டுக்காரங்க கேட்டு அசிங்கப்படுத்துவா பத்திக்க. இரு, பிள்ளைக்கு நகை போட்டு தான் அனுப்பணும் சம்பிரதாயம் போட்டு விடுதே.
ஆச்சி எதுக்கு இப்ப இந்த தேவையில்லாத செலவு? எதுக்கு இந்த தங்கச்சி இது மோந்திரம்லாம் சொல்லுங்க பாப்போம். பணத்தை ஏன் ஆச்சி இப்படி செலவு பண்றீங்க?
அதானே இது வாங்குறதுக்கு உனக்கு ஏது ஆச்சி பணம்?
அடே கப்பா, கிழவி கையில காசு இல்ல காசு இல்லன்னு சொல்லிக்கிட்டு இப்ப உன் பேரனுக்கு கையில காதுல மூக்குலன்னு தங்க நகையா வாங்கி போட்டு வச்சிருக்கியே, என்ன ஒரு அதிசயம். ஆனா சின்ன சும்மா சொல்லக்கூடாது, உன் பாட்டிக்கு சரியான சாமர்த்தியம். பணத்தை நல்லா சம்பாரிச்சு வச்சுக்கிட்டு பணமே இல்ல பணமே இல்ல பாக்குறவங்க கிட்ட பழைய கஞ்சி தான் குடிச்சு பசினி பட்டினிமா கிடக்குன்னு என்ன பீலா விடுது பத்தியா? யாட்டி பேச மாடுவா? அதாவது ஒரு முறை கிடக்கு, என் கையில கிடக்குறதோ காதுல கிடக்குறதோ போட்டுப்படி ஏ என் பேர் பிள்ளைக்கு வாங்கி போட்டிருக்கேன். கடைசி காலத்துல நான் செய்யாம வேற யார் செய்வா? மாப்பிள என்னதான் உங்க அம்மா மடிச்சு மாறி இருந்தாலும் இந்த மாதிரி குழந்தைக்கு நகை போட்டு அனுப்பணும் பாத்துங்க. அது வந்து சம்பிரதாயம் தான், நம்ம செய்யாம விட்டோம்னா அப்புறம் அது ஒரு சங்கடத்துக்கு வரக்கூடாது. அதனால நீங்க அதை நினைச்சு வருத்தப்படாதீங்க. என் பேர குழந்தைக்கு இது உடுப்பும் நல்லா இருக்கு, அவன் உடுத்திருக்க நகையும் நல்லா இருக்கு, இப்பதான் குழந்தை அழகா இருக்கு. இந்தாங்க குழந்தைய தூக்கிட்டு நல்ல நேரம் வரதுக்கு முன்னாடி கிளம்புவா.
ஆச்சி நீ எங்களோட வாயேன்.
நான் எப்படி வர்றது? முன்ன மாதிரி ஒத்தியா இருந்தா உடனே ஓடி வந்திருப்பி. இப்போ என்ன நம்பி வீட்டுல ஒரு சீவன் இருக்குல்ல, அந்த மாட்டை யார் பாத்துக்கிறது? ஆ மத்த மனுஷன் அதுக்கிட்ட கொடுத்தா அவங்க மாத்தி பாத்து பாவல. அதனால நீங்க போவா, நான் பொறுமையா வாரேன்.
சரிங்க ஆச்சி. அக்கா சரிங்கக்கா, நாங்க கிளம்புறோம்.
ஆ பாத்து பத்திரம் போயிட்டு வாங்க தம்பி. சின்ன பொண்ணு பாத்து பத்திரம். ஆமா ஆமா சின்ன பொண்ணு, ரொம்ப வருஷம் கழிச்சு உன் மாமியார் வீட்டுக்கு மறுபடியும் போறேன். இதுக்கு மேல உன் வாய் அடிக்க வச்சுட்டு நல்லபடியா இருக்கிற வழியை பாரு.
ம் எல்லாம் ஏன் நேரம் வசந்திக்கா, நீ சொல்லி நான் கேட்க வேண்டியது இருக்கு பாரு, எல்லாம் ஏன் தலையெழுத்து. வா ஆச்சி போவா, குழந்தைய தூக்கிட்டு வா.
ஆச்சி குழந்தை தூக்கிட்டு வாங்க, வாசல் வரைக்கும் போய் வழி அனுப்புவான். வண்டி வந்து ரொம்ப நேரமா நிக்குதுல. என் பேர பிள்ளை விட்டுட்டு நான் எப்படி இருக்க போறேனோ தெரியல. இம்பட்டு நாளே இந்த வீட்டுல கடந்து குழந்தை சத்தமா அழுகு சத்தமும் கேட்டு கிடந்துச்சு. இப்ப ஆளெல்லாம் முசோன்னு கிடக்க போகுது. அதுக்கு என்ன செய்ய, இந்த போன்ல தூரமா இருந்தாலும் படம் பாத்துக்கிறாவோ. அந்த மாதிரி எனக்கு ஒரு போன் இருந்தா நானும் என் பேர பிள்ளை தினமும் பார்ப்பேன். சரி பரவாயில்ல இருக்கட்டும், வாங்க போவோம்.
அடே கப்பா, யா விடாது, என்ன அழகா மாத்தி வச்சிருக்காவோ என் புருஷனு. பச்சை பிள்ளை சேர்ந்துக்கிட்டு என்னட்டி அண்ணா அப்படி அண்ணான்னு பார்த்துட்டு வளர்க்க. எல்லாம் உன் அண்ணன் பண்ண வேலையை தான் நினைச்சு பார்த்துட்டு இருக்கேன். வீடு என்னவோ கல்யாண வீடு மாதிரி கலர் கலர்ல பலூன் கட்டி சீரி லைட்லாம் போட்டு பாக்குறதுக்கு சீப்பால இருக்கு. என்னமோ பெரிய கல்யாண வீடு மாதிரி கிடக்கு. சிம்பிளா ஏதாவது செய்வாங்கன்னு நினைச்சேன், பார்த்தா இது நல்லா இப்படி பண்ணி வச்சிருக்காவா. எல்லாம் உன் மருமக கொடுத்த ஐடியா வளர்த்தி ஆக்கும். ஆமா ஆமா, அவ ஃப்ரெண்டு வரால, அதனால அவளுக்கு சந்தோஷம் தாங்கல பாத்துக்க. சரி சரி, இங்க அண்ணாந்து பார்த்துட்டே அங்க சோத்த கறி கூட கூடாது. அப்புறம் நம்ம கறி சோறு போடுறோன்ற பேர்ல கறிக்கு பண்ண சோறு போட்டு கூடாது பாத்துக்க.
சரோஜா, என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்க? தலையில தானே சுத்துதமா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. அம்மையா நீங்க வேலைக்கு போகல, இன்னைக்கு வீட்லயே இருக்கீங்க.
அது ஏற்கனவே நீ மைண்ட் வேற அப்செட்ல இருக்க, உனக்கு கொஞ்சம் உடம்பு வேற சரியில்லையா? நான் இப்போ வேலைக்கு போனதுக்கு அப்புறம் நீ வீட்டு வேலை எடுத்து போட்டு செஞ்சுட்டு இருப்ப, அதனால நீ ரெஸ்ட் எடு. நான் அன்னைக்கு லீவ் சொல்லிட்டேன், அதனால நீ எதை பத்தி கவலைப்படாம அமைதியா ரெஸ்ட் எடு.
ஏற்கனவே நீங்க லீவ் போட்டீங்க நேத்தே, இன்னைக்கு மறுபடியும் லீவா? ஏதாவது சொல்ல போறாங்க.
அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க சரோஜா, நீ எதை பத்தி நினைக்காத சரியா? நல்லா சாப்பிடு, எனக்கு அதுதான் வேணும். உன்னை இப்படி சங்கடமா நீ இருந்தீங்கன்னா அப்புறம் நான் எப்படி ஆபீஸ் போய் வேலை செய்ய முடியும்?
சரோஜா மாப்பிள.
வாங்கத்தே, நீங்க எப்ப வந்தீங்க?
ஆமா மாமா. சரோஜா மாப்பிள எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கியாலா?
நல்லா இருக்கத்தே, நீங்க மட்டும் தனியா வந்தீங்க, மாமா வரலையா?
இல்ல மாப்பிள, சரோசா மாசமா இருக்கிற விஷயத்தை நேத்து எனக்கு தெரியும்ல. எனக்கு கையை உள்ள கால் ஓடல. அந்த மனுஷனுக்கு தெரிஞ்சா சந்தோஷத்துல தாந்தும்னு குதிக்க ஆரம்பிச்சிருவாரு. ஆனா இப்ப அவர் வீட்டுல இல்ல. சரி நான் ஒரு குழந்தைய வந்து பாத்துட்டு போலாம்னு ஒரு எட்டு வந்தேன்.
என்ன சரோஜா இது, யார்கிட்டயும் எதுவும் சொல்லாதுன்னு தானே சொல்லி வச்சிருந்தேன்.
மனசு கேட்கல மாமா, ஒரு மாதிரி இருந்துச்சு. அதனால தான் அம்மாக்கு நேற்று நைட்டு போன போட்டு பேசினேன்.
சரி சரி விடு, வந்தவங்களும் நல்லபடியா கவனிச்சுக்க. வாங்கத்தே உட்காருங்க, என்ன சாப்பிடுறீங்க?
எதுவும் வேணாம் மாப்பிள, பிள்ளை மாசமா இருக்கிறது கேட்டோன்னே மனசு துடியா துடிக்குது. பாத்துட்டு போலாம் வந்தேன். அதே சமயத்துல அவ சொன்னது எல்லா விஷயமும் நானே கேட்டேன். மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா கடவுள் நம்மள கைவிட மாட்டாருல, கவலைப்படாதீங்க. இந்தாங்க பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி சரசா நல்லா ஜூஸ் பழம் போட்டு குடி சாப்பிடு, உடம்பு நல்லா தெம்பு ஏத்திக்க சரியா? எதுக்குமா இம்மாத்திரம் பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன்? ஏற்கனவே இவர் வீட்டுல வாங்கி கூச்சி வச்சிருக்காரு, இப்ப நீ வேற ஒரு கூட பழம் கொண்டு வந்திருக்கேன். யாட்டி பழம்லாம் நிறைய சாப்பிடணும், காயெல்லாம் நிறைய சாப்பிடணும். இந்த சாப்பிடு, இருக்கிறதுல என்ன ஆயிடு போகுது? ஒரு நாளைக்கு அஞ்சாறு ஜூஸ் போட்டு குடி.
எங்க அத்தை சொன்னா கேக்குறா, குடிக்கவே மாட்டேங்கிறா. குடிச்சாலும் வாந்தி வருது, மயக்கம் வருதுன்னு சொல்லுதா.
அவ அப்படிதான் சொல்லுவா, நீங்க விடாதீங்க மாப்ள. விடாம எதனா ஒண்ணு போட்டு கொடுத்துட்டே இருக்கேன். இல்லாட்டி நான் கூட்டிட்டு போய் எங்க வீட்டுல வச்சுக்குவா.
இல்ல இல்ல அதுல ஒண்ணும் வேணாத்த, அவ இங்கனே இருக்கட்டும். இன்னும் ஒரு வாரத்துல செக்கப் பேர் போகணும், அதனால எது வந்தாலும் அப்புறம் பாத்துக்கலாம். அது வரைக்கும் அவ இங்கனே இருக்கட்டும்.
ஏமா நீ உட்காந்துருக்கு, நான் உனக்கு காபி போட்டு கொண்டாரேன். இல்லாட்டி அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், எந்த வேலையும் செய்ய வேண்டாம், இது கொண்டு போய் வச்சுட்டு வா போ.
உட்காருங்க அத்தை.
மாப்பிள உங்களாண்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதனால தான் ஓடி அந்த பாத்துக்குங்க.
சொல்லுங்க அத்தை, என்னன்னு
சரசா எல்லா விஷயத்தையும் சொன்னா. உங்க அக்காவும் மாசமா இருக்காவோ, சரசாவும் இப்ப மாசமா இருக்கா. மாசமா இருக்கிற பிள்ளைங்க ஒருத்தர் ஒருத்தர் எதிர பார்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேருமே தலை பிரசவம் இல்ல மாப்பிள, அதனால ரெண்டு பேருமே ஒரே வீட்டுல இருக்கிறது சரி வராது. யாராச்சும் ஒருத்தர் வேற ஒரு வீட்லயோ இல்ல வேற ஒரு இடத்துலயோ வச்சுக்கிறதே நல்லது. அது உங்ககிட்ட சொல்லிட்டு போலாம் வந்தேன்.
என்னத்தை இப்படி சொல்றீங்க?
ஆமா மாப்பிள்ள, உங்களுக்கே தெரியும் இந்த வீட்டுல பொம்பளைங்க இல்ல. உங்க அக்காவும் மாசமா இருக்காவோ, இப்போ என் மவளும் மாசமா இருக்காவோ. அவங்க ரெண்டு பேருமே வந்து யார் கவனிச்சுப்பாங்க? நல்லா நீங்களும் சொல்லுங்க பாப்போம். அதுவும் இல்லாம பல வருஷம் கழிச்சு உங்க அக்காவுக்கு இப்பதான் பிள்ளை தங்கியிருக்கு, என் பிள்ளைக்கும் இப்பதான் பிள்ளை தங்கியிருக்கு. ஆனா அதுவே ரெண்டாம் கட்ட சூழ்நிலையில கிடக்கு. மனசு வேற அதுக்கு சரி கிடையாது. ஆக மொத்தத்துல ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் ஒரே வீட்டுல இருக்கிறதே சரி வராது. அதனால தான் உங்க குழந்தைக்கு ஏதோ ஒரு ஆபத்துன்னு என் உள் மனசு தோணுது பாத்துங்க. ஊர்ல பெரியவங்களா அப்படிதான் சொல்லுவாங்க. தலை பிரசவம் ரெண்டு பேருக்குமே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு நல்லா இருக்காதுல்ல. ஒரு நாளைக்கு யாராச்சும் ஒருத்தர் வெளியே வைக்கிறது தான் சரியா வரும். சொல்றேன்னு தப்பா நினைச்சாதீங்க. உங்க அக்காவும் பிள்ளையும் நல்லா இருக்கணும். அதே மாதிரி நீங்களும் உங்க பொண்டாட்டி பிள்ளையும் நல்லா இருக்கணும்ல. ஆ, உங்க அக்காவோட வீட்டுக்காரங்க இதுக்கு முன்னாடி தனியா வீடு எடுத்து தங்கி இருந்தார்ல, பேசாம அவங்கள அங்கேயே அமுச்சு விட்டுருக்கே. அவங்க வந்து புருஷனாச்சும் பொண்டாட்டியாச்சும் பாத்துக்காவ, நீங்க உங்க பொண்டாட்டி பிள்ளைய பாத்துக்கிடுங்க. இங்க இருந்துட்டு வீட்டையும் பாத்துக்கணும் அவளையும் பாத்துக்கணும்னா யார் பாத்துக்கோ சொல்லுங்க. இதெல்லாம் ரொம்ப சங்கடம் இல்லையா? வீட்டுல ஒரு ரெண்டு பேர் இருக்கியாச்சே, நாலு நாளைக்கு ஒருக்கா கூட துணி துவைச்சிக்கலாம். ஆனா இப்படி அஞ்சாறு பேர் இருக்கிற வீட்டுல தினமும் துணி துவைக்கணும், பாத்திரம் கழுவணும், கூட்டம் பெருக்கணும், எல்லாருக்கும் சமைக்கணும், எவ்வளவு வேலை கிடக்கு சொல்லுங்க பாப்பா. அதெல்லாம் வந்து சரிப்பட்டு வருமா? சரசாக்கும் உடம்பு முடியல, அதே மாதிரி உங்க அக்காக்கும் உடம்புல பாத்துக்கணும்ல. ஆ, நீங்க ஆம்பளைங்க எப்படி இத்தனை வேலையும் பாத்துக்கிடுவீங்க? உங்களுக்கு சங்கடமா இருக்கும்ல. யாராச்சும் ஒருத்தர் தனியா இருக்குதுன்னு சரி வரும். உங்க அக்காவும் மாமாவையும் கொஞ்ச நாளைக்கு தனியா இருக்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் வேணா வந்து இருக்க சொல்லுங்க. என்னடா இது, நம்ம அக்காவை வெளியே அனுப்புறாங்களேன்னு நினைக்காதீங்க. எல்லாம் நான் நல்லதுக்கு தான் சொல்லுதேன். இந்த வீட்டுல பெரியவங்க யாராச்சும் இருந்தா சொல்லுவாங்களா, அதனாலதான் நான் சொல்லுதேன் பாத்துக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு சங்கடமா இருந்தா என் மவளை என் கூட அனுப்பிச்சு விடுங்க, நாங்க வச்சு பாத்துக்கிறோம்.
அத்தை என்ன இப்படி பேசுறீங்க? நான் சரோஜாவை நல்லா தான் பாத்துக்குவேன்.
சமைக்கிறது துவைக்கிறது கூட்டுறதுன்னு எல்லா வேலையும் இருக்கலாம் மாப்பிள. இப்போ இதுக்கு சரோஜா எந்த வேலையும் செய்யக்கூடாது, அதே மாதிரி உங்க அக்காவும் செய்யக்கூடாது. ஆம்பளைங்க நீங்களேவா எல்லாத்தையும் செய்வீங்க, உங்களுக்கு கஷ்டமா இருக்கும்ல. என்னது இது, இந்த குட்டை கத்திரிக்காயோட ஆத்தக்கறி குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்றதுக்குன்னு பஸ்ஸுக்கு காசு கொடுத்து கை வந்துருவா அவள இருக்கே. வந்தது வரதுமே என்னை வீட்டை விட்டு துரத்துறதுலே குடியா இருக்கா. அது சரி, ஆத்தாள் மகளும் ஒரே மாதிரி தானே கிடக்காளுங்க. நான் மாசமா இருக்கிற ஒரு பொய் சொல்றதுக்கே கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம வீட்டு விட்டு துரத்துறதுக்கு இந்த அம்மா பிளான் போடுது. ஒருவேளை நான் மாசமா இல்லைன்ற உண்மை தெரிஞ்சா அவ்வளவுதான் போல இருக்கு. என் கதை மர்டர் மருகையாதானோ. அந்த அம்மா பேச பேச இவனும் எதுவும் பதில் பேசாம அமைதியா கிடக்குது பாரு. மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறியோ? ஒருவேளை அந்த அம்மா சொல்ற பேச்சு கட்டி என்ன விட்டு விட்டு துரத்தி விட்டுருவானா? செஞ்சாலும் செய்வான் படுபாவி. பொண்டாட்டி தானே முக்கியமா போச்சு, கூட பிறந்தவ எங்க முக்கியம் அவனுக்கு? அப்பல உங்க குடும்பத்தை பிரிக்கணுன்றதுக்காண்டி சொல்லல, ஒரு நல்லது சொல்றதுக்காண்டி தான் சொல்லுது. வீட்டுல பெரியவங்க இருந்தா கண்டிப்பா அதை சொல்லியிருப்பாவுல. எங்க ஊர் சைட்லாம் அப்படிதான் சொல்லுவாவோ, நான் மாசமா இருக்கிறப்பல எதிர்த்தாப்புல எதிர்த்தாப்புல நிக்க கூடாது, பார்க்க கூடாதுன்னு. என்ன இவன் எதுவும் பேசாம அமைதியா இருக்கான்? ஒருவேளை மாமியார் பேச்சு கேட்டுக்கிட்டு என்ன விட்டு விட்டு துரத்திடுவானோ?
அத்தை சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க, எனக்கு இதெல்லாம் நம்பிக்கை கிடையாது.
நம்பிக்கை இல்லைன்னு சொல்லாதீங்க. இது குழந்தை விஷயம், இடத்த கவுத்துன்னு எதுவும் பண்ண முடியாதுல்ல. கொஞ்ச நாளைக்கு தனியா இருக்கிறதுல என்ன ஆயிடுப்பது சொல்லுங்க. நான் ஒன்னும் உங்க அக்காவை நிரந்தரமா வைக்கணும்னு சொல்லலையே. கொஞ்ச நாளைக்கு தனியா இருக்கட்டும், அதுதான் அவங்களுக்கும் நல்லது இவங்களுக்கும் நல்லது. எந்த சண்டை சச்சரவும் இல்லாம அவங்க அவங்க வாழ்க்கையை நல்லபடியா பாத்துக்கலாம். இப்போ உங்க அக்காவும் மாமாவும் தனியா இருந்தாங்கன்னா உங்க மாமா உங்க அக்காவை பாத்துக்கிட்டு அவர் வேலையும் பாப்பாரு, அது ஒண்ணும் பெருசா சிரமம் இருக்காது. அதே மாதிரி நீங்களும் உங்க பஞ்சாயத்தை பாத்துக்கலாம். இப்போ எல்லாரும் ஒன்னா வீட்டுல இருக்கீங்கள, அப்ப வேலை தானே அதிகம். நீங்க வீட்டு வேலையும் பார்க்கணும், வெளி வேலையும் பார்க்கணும்ல.
அது
உங்களுக்கு அவ்வளோ சங்கடமா இருந்தா சரோஜாவை என் கூட அனுப்பி விடுங்க, என் மவளை நான் பாத்துக்கிறேன். அம்மா நான் எங்க வர மாட்டேங்க, தான் இருப்பேன்.
அத்தை என்ன சரோஜா நல்லா தானே பாத்துக்கிறேன்.
சட்டி வாய் மூடிட்டு அமைதியா இரு. உன் வவுத்துல இருக்கிறப்ப நல்லபடியா வரணும்னு தான் நான் பேசிட்டு கிடக்கேன். நீ என்ன கூட வரமாட்டேன்னு சொல்றவா?
இங்க பாரு மாப்ள, நீங்க நல்லா தான் பாத்துக்கிறீங்க, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா எனக்கு மனசுக்கு கொஞ்சம் சரியில்லை பாத்துக்கங்க, அதனால தான் சொல்லுறேன். கொஞ்ச நாளைக்கு உங்க அக்காவும் மாமாவும் தனியா வைங்க, இல்லைன்னா என் மாவளை என் கூட அனுப்பி வைங்க. ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல இருக்கிறது நல்லது இல்ல. உங்க அக்காவை பத்தி எனக்கும் நல்லா தெரியும், அதுக்காக தான் சொல்லுறேன். நீங்க வேணா மன்னிச்சு பெருந்தம்பி உங்க அக்காவை ஏத்துக்கலாம். ஆனா இப்ப வந்து சரசா வயசுல இருக்கிற புள்ள இந்த வீட்டு வாரிசாக்கும் உங்க குழந்தை, அது மேல கொஞ்சம் அக்கறை வைங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, சில விஷயத்தை நம்பித்தான் ஆகணும் பாத்துக்கோங்க. அதுக்காக தான் சொல்லுறேன், நல்லா யோசனை பண்ணி முடிவெடுங்க. நான் கிளம்புறேன். அம்மா, என்னம்மா வந்தது வராதா கிளம்புறேன், இருமா. உன்னை பார்க்கணும் தோணுச்சு வந்தேன், அதை பார்த்துட்டுனே இங்க இருந்து நான் என்ன செய்ய போறேன்? மாப்பிள பார்த்து நல்லா யோசனை பண்ணி முடிவெடுங்க. உங்க குழந்தை விஷயம் எதையும் போட்டு மனசுல போட்டு குழப்பிக்காதீங்க. கொஞ்ச நாளைக்கு எல்லாம் தனித்தனியா இருக்கதான் நல்லது அப்படின்னு தான் சொல்லுவேன். மாமா, அம்மா ஏதோ பேசிட்டு போறாங்க, நீங்க எதுவும் மனசுல வச்சுக்காதீங்க.
இல்ல சரோஜா, அதுல ஒண்ணு இல்ல, அத்தை தானே பேசிட்டு போறாங்க. அவங்க ஏதாவது சொல்றாங்கன்னா அதுல ஏதாச்சும் அர்த்தம் இருக்குமா என்னமோ.